சரிண்ணே அண்ணா, எனக்கு 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா.
இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார்.
ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா.
சார், நாம வந்து சிங்கிள் லாங்குவேஜ் ஹிந்தியோ இங்கிலீஷோ சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க.
அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டீ ಬೇಕು ಏ ಮಾಡಿ ಅಣ್ಣ. 2 கிளாஸ் ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಮೇರಕೋ 2 ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணுன்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா. எங்க எங்கண்ணே எங்க எங்க வர்றாங்கண்ணே?
சிம்பிள். இப்ப இங்க தானே வராங்க. இப்ப எல்லாருமே ஹிந்திக்காரன் பூரா இங்க தானே
அவன்லாம் 3 மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுட்டு வர்றான். அவங்க ஒரு பீகார் போய் பாத்தீங்களா 3 மொழி படிச்சது? அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல 3 மொழி இருக்கு? சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா சொல்றேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு தமிழ் ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு 5 ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி இத்தனாயிரம் கோடி பண்றீங்க மத்த மாநிலத்திலுக்கு. அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து தமிழ் ஆசிரியர் அனுப்புங்க. என்னென்ன பேசுறீங்க?
எல்லாமே உங்க டேட்டா வச்சு தான் சொல்றேன்.
என்னென்ன சரி, தமிழ்நாட்டில இருந்து 2 மொழி படிச்சாலும் அமெரிக்காவுக்கு போனாங்க தப்புன்னு சொல்லாமா? 3 மொழி படிச்சாலும் அவங்க தமிழ்நாட்டில இருப்பாங்கன்னு சொல்லாமா? தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை வேண்டாம்னு சொன்னா நான் கேவிக்கு பர்மிஷன் கொடுக்கல, அது மாதிரி நான் சிபிஎஸ்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லு. அடுத்த ஆண்டுல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டீங்க? சரி, நீ நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன் அதுல ஏன் தமிழை கட்டாயமா வைக்கல? மாநில அரசு கீழே தானே இருக்கு, மாநில அரசு கீழே தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு கொள்கையா? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குற? ஒரு நிமிஷம், திமுக கேட்கிறேன். நீ தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை விட மாட்டேன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற? வேண்டான்னு சொல்லு. சிபிஎஸ்சி ஸ்கூல் அப்ரூவலை கேன்சல் பண்ணு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு. அது மும்மொழி கொள்கை தானே பாஸ். என்ன பாஸ், உங்களுக்கு ஒரு நாயா ஊருக்கு ஒரு நாயா? சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற, அது எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம், எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல 2021க்கு முன்பு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் வந்த பிறகு ஆண்டாண்டுக்கு ரெனியூவல். 360 குளோபல் ஒரு கம்பெனி, தமிழ்நாடு அரசினுடைய பள்ளி கல்வித்துறை டெண்டர்ல யார் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. 360 குளோபல் டி நகர்ல இருக்கு. இதை பற்றி அடுத்து டீட்டெயிலாக பேசுகிறோம். ஏன்னா டெண்டர் ஊழலை பற்றி தனியாக பேசணும். ஒன்றுனா வரணும் இல்லைண்ணே, ஒரே நேரத்தில் மொத்தமாக பேசினா வண்டி தாங்காது.
சார், உலகம் வந்து டெக்னாலஜி யுகமா மாறி
ஒரே நிமிஷம். அதனால் நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணே, இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழ்நாட்டிலே பெருகி கொண்டிருக்கிறது. அவர் இல்லைன்னு தரவு சொல்லட்டும், நான் அதிகம்னு சொல்றேன், மக்கள் சேர்றாங்கன்னு சொல்றேன். அதனால தான் தனியார் பள்ளி 56 லட்சம். பிடிஎன் அரசு சும்மா இருக்க மாட்டார். அவர் 68 லட்சங்கிறார் திமுக இருந்துக்கிட்டு, நான் பிஜேபி இருந்து 56 லட்சங்கிறேன். அதனால மக்கள் எதற்காக அந்த பக்கம் போறாங்க? அப்படி தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை வேண்டான்னு சொன்னா நான் கேவிக்கு பர்மிஷன் கொடுக்கல, அது மாதிரி நான் சிபிஎஸ்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லு. அடுத்த ஆண்டுல தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டீங்க? சரி, நீ நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன் அதுல ஏன் தமிழை கட்டாயமா வைக்கல? மாநில அரசு கீழே தானே இருக்கு, மாநில அரசு கீழே தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு கொள்கையா? அரசு பள்ளி மாணவன் பேச மாட்டான், அவன் அப்படியே தூக்கி உள்ள போட்டுடலாம், அவன் பாட்டு கொடுத்ததை படிப்பான், வாய் திறந்து கேட்க மாட்டான். அப்படிங்கிறக்காக 2 மொழி கொள்கைன்னு எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியுங்கண்ணா?
சார், உலகமே டெக்னாலஜி யுகமா மாறிடுச்சு. இப்போ சிங்கிள் லாங்குவேஜ் சார், ஏஐ எல்லா லாங்குவேஜுக்கும் டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்கா?
சரிண்ணே.
இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார்.
அண்ணா எனக்கு 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா.
சார், நாம வந்து சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டೀ ಬೇಕು, ಏ ಮಾಡಿ ಅಣ್ಣ.
ஹிந்தியோ இங்கிலீஷுக்கு பதிலோ சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
2 ಗ್ಲಾಸ್ ಟೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார், ஹிந்தி லாங்குவேஜ், ஹிந்திக்கு பதிலாக அபிஷியல் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ 2 ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணுன்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படித்து பஸ் ஏறணும் அண்ணா.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
மேல போடுங்க போடுங்கன்னு சொல்கிறேன்.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
நான் சேலஞ்சு
கூகுள் லென்ஸ் இருக்கு சார்.
வருது சார், எல்லாம் வருது சார்.
போடுங்க போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
வரும் சார். டிரான்ஸ்லேட்
உட்காந்து 1 மணி நேரம் கழிச்சு வீட்டில் போய் போடுவீங்களா?
எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழை விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கற்றுக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க? ஏன் தடுக்கிறீங்க
சார் நீங்க
சார், அப்ப அதுக்காக மும்மொழி கொள்கையை அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசமைப்படி அதை எதிர்க்கிற மாதிரி ஜெயக்குமாரே சொல்றாரு.
அண்ணா? ஒரு நிமிஷம்ண்ணே, ஒரு நிமிஷம். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட்டை போவோம்.
இல்ல சார், அதுவே எங்க டவுட் இருக்கு சார்.
அப்போ கேள்வி கேளுங்க.
சார் சார் இப்ப என்ன பிரச்சனைனா இல்ல சார், அதுவே இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி இந்த அதர்ஸ் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜா ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
அப்போ இந்த பாயிண்ட்டை பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்பான். சொல்லுங்கண்ணே. ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்ஸே கிடையாது. இப்ப நீங்க கன்னடாவோ மலையாளமோ கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியை தவிர வேற ஆளே கிடையாது. அந்த students are forced to take Hindi. இப்ப வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கைன்ற பேர்ல ஹிந்தியை தான் இம்போஸ் பண்றீங்க
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா சொல்கிறேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு தமிழ் ஆசிரியர்கள் பணிக்கு தயாராக இருக்கிறாங்க. நாமளே ஒரு 5 ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்கிறது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணுறீங்க, இத்தனாயிரம் கோடி பண்ணுறீங்க, மற்ற மாநிலத்தில் அதுதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து தமிழ் ஆசிரியர் அனுப்புங்க.
சார்.
மூன்றாவது மொழி படிக்குமா கேரளாலேருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார் அது ஆடம் இல்லை சார்.
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க.
இப்ப கவர்மெண்ட்
It is one language paper. அதில் என்ன தப்பு?
இல்ல, அது நான் ஒண்ணே சொல்றேன் சார். இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபில 7.84 lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட
எந்த ரெக்கார்டு? 7.84 lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்? ஒரு நிமிஷம், யூபியில் ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிருக்கு சொல்லுங்க.
நான் I'll tell you, அதான் சொல்ல வரேன் சார், இருங்க சார், நான் சொல்ல வரேன் சார். இப்போ என்னாச்சுன்னா, பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா 51.6% கண்டினியூ பண்ணவங்க வெறும் 40 point தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க.
ஆ
அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா 24.68 lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணம்?
தமிழ்நாட்டில் ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 51% 49%, 2% drop out ஆயிருக்கு.
சார்
இதே ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன்.
சார்
2% டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்காயிருக்கும் 2% டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது கேளுங்க சார்.
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுதை, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க higher எஜுகேஷன் மினிஸ்டர் கொடுத்த டேட்டா தான் பேசுறோம் இப்ப
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்.
தமிழ்நாட்டில் ஜிஆர் 2% கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை எங்க போட்டிருக்கோமா? இல்லையா? இல்ல. எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார் இப்ப மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that த்ரீ லாங்குவேஜ் பாலிசி படிச்சவங்களோட காக்னிட்டிவ் பவர் இன்க்ரீஸ் ஆகின்றதுக்கு ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், 100%. தனியாக ப்ரெஸ் மீட்டு நாளானைக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்கள் வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்லேருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்காவிலேருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்லேருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசுனா எப்படி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும். சூப்பர் அந்த கேள்வி அருமனை அருமனை. நீங்கள் 2 நாள் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் இதை பற்றி மட்டும் பேசுவோம். மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இதான் அடுத்த ப்ரெஸ் மீட்டோட டிபேட்னு. நான் ஆமான்னு சொல்லி தரவுகளோட வர்றேன், நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு தரவுகளோட வாங்க, ஓப்பன் டிபேட் வச்சுக்குவோம்.
இல்லன்றதுக்கு தரவு என்னன்னா, மூணு மொழி கொள்கை படிச்சவங்க இங்க தான் வேலைக்கு வராங்க. இருமொழி கொள்கை படிச்ச ஸ்டேட்ல சிம்பிள்.
எங்க எங்கண்ணே எங்க எங்க வர்றாங்கண்ணே?
இப்ப இங்க தானே வராங்க. இப்ப எல்லாருமே ஹிந்திக்காரங்க பூரா இங்க தானே வேலைக்கு தமிழ்நாட்டுல.
அவன்லாம் 3 மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சுட்டு இங்க வர்றான். அவங்க ஒரு பீகார் போய் பார்த்தீங்களா 3 மொழி படிச்சது?
ஆமா சார், இருக்கா சார்?
அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல 3 மொழி இருக்கு?
அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த பீகார்ல 3 மொழி இருக்கு?
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஆர்கியூமெண்ட்டுங்கிறது மக்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல சார், அவங்க கேட்கறேன்
ஒரு நிமிஷம். குஜராத்லயே 3 மொழி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர்றான்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பார்த்தீங்க அவன் 3 மொழி படிச்சதை?
சார். அபிஷியல் ரெக்கார்ட்ஸ் இருக்குது சார்.
அவன் பீகார்ல போய் 3 மொழி படிச்சதை பார்த்தீங்க?
இருக்கு. ஆமா இருக்கு.
பீகார்ல எந்த 3 மொழி சொல்லுங்க?
ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் மைத்திலி.
மைத்திலி.
மூணாவது லாங்குவேஜ் இருக்கு சார்.
மைத்திலிங்கிறது ஒரு நிமிஷம், அந்த பகுதியெல்லாம் மதர் டங் மைத்திலியில் இருக்காங்க.
ஆமா
மதர் டங் அசாம்ல போடோ இருக்காங்க. மதர் டங் இருக்கு அவங்களுக்கு. குஜராத்தி மதர் டங். அவன் வந்து ஹிந்தியில படிச்சுட்டு இங்க வந்தான். என்னன்னே சொல்றேன், அவங்களுக்கு 2-3 மதர் டங் இருக்குன்னா போஜ்புரி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. சின்ன குழந்தையிலிருந்து 2 மொழி பேசுறான். டைலக்ட் அது, ஸ்கிரிப்ட் வேற, தேவநாகரி ஸ்கிரிப்ட் வேற, இந்த ஸ்கிரிப்ட் வேற. நமக்கு ஒரே ஒரு மொழி தான் இருக்கு. சும்மா ஆணைக்கு குதிரைக்கு லிங்க் பண்ணி பூனேன்னு சொல்லாதீங்கண்ணே.
சார், இப்ப எல்லாமே உங்க டேட்டா வச்சு தான் சார் சொல்றேன்.
என்னண்ணே பேசுறீங்க? என்னண்ணே சரி, தமிழ்நாட்டில இருந்து 2 மொழி படிச்சனால தான் அமெரிக்காவுக்கு போனாங்க தப்புன்னு சொல்லாமா? 3 மொழி படிச்சாங்கன்னா அவங்கள அமெரிக்கா இந்தியா தமிழ்நாட்டிலே இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா?
அப்படி சொல்ல
பெங்களூர்ல போய் லட்சக்கணக்கில் தமிழ் பசங்க ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க.
சார்.
அவங்களாம் 2 மொழி படிச்சனால தான் பெங்களூர் போனாங்க, 3 மொழி படிச்சா இங்கே இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா? அந்த மாதிரி தான் உங்க லாஜிக்.
சார்.
நான் சொல்ற லாஜிக் எப்படி அபத்தமா இருக்கோ அதே லாஜிக் தான் நீங்க சொல்றீங்க. அதே லாஜிக் திருப்பி நான் சொல்றேன்.